Nanjil Land Promoters ஒரு விற்பனை பதிவு பாருங்கள். இது இது வந்து முளங்குழி ஜங்ஷன், ஜங்ஷன்லேருந்து மூணாவது வீடு. பெரிய ரோட்டு பாதை, பஸ் ரூட் ஆகும். முளங்குழி ஜங்ஷன் என்ன இருக்குது, இதுதான் இடம். இது வந்து ஃபோர் வே ஒர்க் ஒர்க் நடந்துட்டு. ரெண்டு வீடு தாண்டி ஃபோர் வே. ஒரு வீடு விற்பனை வந்துருக்கு பாருங்க, ஒரு நல்ல வீடு, மூணு ஃப்ளோர் வீடு. ரெண்டு ஃப்ளோர் காங்கிரீட்டும் ஒரு ஃப்ளோர் வந்து ஷீட்டில் வந்து அடிச்சிருக்காங்க. ஒரு ஃப்ளோர் கம்ப்ளீட்டாக எடுத்திருக்காங்க. ஆறரை சென்ட் இடமும் வீடும். வீடு புதிய வீடு. வீடு பாருங்க, புதிய வீடு. ஆறரை சென்ட் இடமும் வீடும். நேராக ஆப்போசிட் மெயின் ரோடு. முதல்ல மெயின் ரோடு, இது ஜங்ஷனு. இந்த சைடு இது ஃபோர் வே. அந்த பைக்கு போகிற இடம் அந்த ஃபோர் வே. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.